கல்யாணமாகி ஒன்பது வயசுல. ஆமா, அந்த பொண்ணுக்கு இப்ப பதினாறு பதினேழு வயசு ஆயிடுச்சு. இவளை இன்னும் இப்படியே வச்சிருக்கிறீங்க, இவ தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ண போறீங்க, இவளுக்கு ஏதாவது ஒரு திருமணம் பண்ணி வைக்கலாம்ல. உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் நீ தான் திருமணம் பண்ணிக்கோ, ஏன் பண்ணிக்கிறேன், நான் முறை உள்ளவன் தானே பண்ணிக்கிறேன் அப்படிமா. டே, இந்த மாதிரிலாம் முட்டாள்தனமா பேசாத, அதெல்லாம் நம்ம சமூகத்துக்கு செட் ஆகாது. அவ விதவை பெண், அப்படித்தான் அவ கடைசி வரைக்கும் வாழணும், அதுதான் அவ விதி. இப்படிலாம் விரும்புறதுக்கு அடையாளமா எடுத்துட்டு வந்து எனக்கு காண்பிச்சிரு, நான் பெரியவங்க எல்லார்ட்டையும் பேசி சம்மதம் வாங்கி உன்னை திருமணம் செய்து கொள்ளுகிறேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழணும்னு அவசியம் இல்லை, மற்ற எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், ஒரு ரோஜாப்பூ மட்டும் கொண்டு வா அப்படின்னு எழுதியிருந்துச்சு. அப்புறம் என்ன மேடம் ஆச்சு, அவ கொண்டு போனாளா? கொண்டு போகல. ஏன் மேடம் அவ கொண்டு போல? அவளுக்கு அவரை பிடிக்கலையா? ரொம்ப பிடிச்சிருந்தது. பிறகு ஏன் மேடம் அவ ரோஜாப்பூ கொண்டு போகல? சிரிச்சுக்கிட்டே அந்த மேடம் சொல்றாங்க, அவளுக்கு எழுத படிக்க தெரியாது. அச்சச்சோ, அப்புறம் அப்புறம் என்ன மேடம் ஆச்சு? அப்புறம் அவ அவங்க அப்பாட்ட போய் அழுதா, அப்பா அப்பா எனக்கு படிக்கிறதுக்காவது